I B C Tamil.
நேயர்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்கிறோம். Pudhu Velicham நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைய பொழுது நாங்கள் இரண்டு விடயங்களை தொடுகிறோம். ஒன்று, ஜிஎஸ்பி பிளஸ் மீண்டும் Srilanka வுக்கு வழங்கப்படுவதான முடிவினை ஐரோப்பிய ஒன்றியம் எடுத்திருக்கிறது. இது தமிழர்களுக்கு பாதிப்பு, அதே போன்று Srilanka அரசாங்கத்துக்கு வெற்றி என்பதாக பார்க்கப்படலாம். இதிலிருந்து புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் இதில் ஒரு வீழ்ச்சி அல்லது அவர்களுடைய அரசியல் பற்றிய ஒரு மறுபார்வை செய்வதற்கான காலமா என்கிற ஒரு கேள்வியும் இங்கே எழும்புகிறது. மறுமணியில் இதே போன்ற ஒரு நகர்வாக ஜெனீவாவில் மார்ச் மாதம் மீண்டும் மனித உரிமை கூட்டத்தொடர் வருகிற பொழுது அதில் என்னென்ன விடயங்கள் நடக்கலாம், அங்கே லோபி செய்வதற்கான தமிழ் அமைப்புகள் இருக்கிறார்கள், இந்த மனித உரிமை பிரச்சனை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் சர்வதேச அரசுகளுடைய அரசியல் வேறு திசையில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதனை குறுக்குவெட்டு பார்வையில் பார்ப்பதற்கான ஒரு மாநாடு அமெரிக்காவில் நடைபெற்றது. அது இந்த காலத்துக்கு பொருத்தம் என்கிறபடியினால் இந்த காலப்பகுதியில் அதில் இருக்கக்கூடிய சில பதிவுகளை கொண்டு வருகிறோம். பிரித்தானியாவிலிருந்து சென்றிருந்த அரசியல் பணியாளர் ராஜ்குமார் அதில் ஒருங்கிணைப்பு, அந்த நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பு வேலைகளை செய்திருந்தார். நான் மீண்டும் ராஜ்குமார் உங்களிடம் வர வேண்டும். கடைசியாக டாக்டர் நிம்மி கௌரிநாதன் அவர்களுடைய சில கருத்துக்களை பார்த்திருந்தோம். மிக முக்கியமான கருத்து என்று நினைக்கிறேன். போராளி பெண்களை சமூகத்தில் பாதிக்கப்பட்டவர்களாக பார்க்கிற ஒரு பார்வை தமிழர்கள் மத்தியில் கூட வளர்ந்து வளர்ந்து வருகிறது. ஆனால் ஒரு அரசியல் ரீதியாக தகமை மிக்க ஒரு சமூகத்துக்காக போராடுகிற தலைமைத்துவம் கொண்ட ஒரு பெண் சமூக கூட்டம் அல்லது அங்கு இருக்கக்கூடிய இந்த ஆண்கள் இந்த போர் பாதிப்பில் உள்ளவர்கள் என்று பிரித்து பிரித்து தனியாக கையாளப்படுவதன் ஊடாக எவ்வாறு அரசியல் அவர்கள் அந்நியப்படுத்தப்படுகிறார்கள் என்கிற ஒரு விடயத்தை அவர் தொட்டிருந்தார். நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இன்னும் பல விடயங்களும் சொல்லியிருந்தார் இல்லையா?
ஆம், அதை முக்கியமான விடயம், அந்த முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், பல அடையாளங்களை அல்லது பல பகுதிகளாக மக்கள் கூறுகளாக பிரிக்க பார்க்கின்றார்கள். அதாவது போரால் பாதிக்கப்பட்டவர்கள் என்ற ஒரு முழுமையாக இருக்கும் ஒரு விடயத்தில் இருந்து பெண்கள், போரால் பாதிக்கப்பட்ட பெண்கள் அல்லது விதவைகள், அதாவது போரால் பாதிக்கப்பட்டவர்களது போரால் பாதிக்கப்பட்ட விதவைகள், இப்படியாக ஒவ்வொரு கூட்டங்களை அல்லது ஒவ்வொரு குரூப்ஸை உருவாக்குகின்றார்கள் என்பதுதான் நிமியின் கருத்தாக இருக்கின்றது. இந்த குரூப்ஸை அல்லது இப்படியான ஒரு அடையாளம் அல்லது இப்படியான ஒரு ஐடென்டிபிகேஷனை உருவாக்கும் போது தங்களுக்கு மிகவும் இலகுவான அல்லது தங்களுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு அடையாளமாக இருக்கும் அந்த அந்த கூட்டத்தை அல்லது அந்த அந்த இனக்குழுமத்தை வந்து அவர்கள் கையாள்வது என்பது சர்வதேசத்தில் நடைமுறைக்கு வழக்கமாக இருக்கின்றது. இதில் உதாரணமாக சொல்ல போனால், பெண்கள் தொடர்பான விடயம் என்பது எந்த நாட்டுக்கும் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்த போவதில்லை. முக்கியமாக அது பொதுவாக ஒரு ஜெண்டர் இஷ்யூஸ் என்று, அதாவது அது அது எல்லா நாடுகளுக்கு இடையிலுமே கட்ட கிராஸ் பண்ணி இருக்குது, எல்லா நாடுகளுக்கும் இடையிலையுமே அது இழையோடி இருக்கின்றது. ஆகவே அப்படியான ஒரு விடயத்தை எடுக்கும் போது அந்த நாட்டின் இறையாண்மையோ அல்லது அந்த நாட்டின் அரசியலை பாதிக்காத வகையில் நாங்கள் இன்று பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உதவி செய்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு அரசியலை நகர்த்துவது என்பது இன்று பல நாடுகளில் காணக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் அந்த கண்ட்ரி ஸ்பெசிபிக்காக செய்ய மாட்டார்கள், ஜெண்டர் அதாவது இஷ்யூ ஸ்பெசிபிக்காக செய்வோம் என்று சொல்வார்கள். அதாவது பெண்கள் தொடர்பாக அல்லது ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள், இப்படி ஒவ்வொரு ஒரு ஒரு ஒவ்வொரு ஒரு குரூப்பாக அதை பிரித்து விட்டு அந்த அந்த விடயத்தை மட்டும் கையாளுவதாக காட்டிக் கொள்வார்கள். ஆனால் நிம்மி கூறு வரும் விடயம் அடிப்படையில் ஒரு அரசியல் ஒரு பிரச்சனையின் ஒரு விளைவாகவே, முக்கியமான ஒரு அரசியல் பிரச்சனையின் விளைவாகவே இந்த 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 புதிய குழுமங்கள் அல்லது இந்த அடையாள குழுமங்கள் உருவாகின்றது. ஏனென்றால் தொடர்ச்சியான போர், தொடர்ச்சியான அந்த அரசியல் பிரச்சனைகளால உருவாகின்றது. அப்ப ஒரு முழுமையாக இதை பார்த்து தீர்க்க வேண்டுமாக இருந்தால் அந்த உருவாக்கத்துக்கு காரணமாக இருந்த காரணியை முதல் அறிந்து கொண்டு அதை மாற்ற வேண்டும். அப்படி மாற்றாமல் வெறுமனே நாங்கள் போர் போரால் பாதிக்கப்பட்ட விதவைகளுக்கான உதவி அல்லது அவர்களை நாங்கள் புனர்வாழ்வு செய்கின்றோம் என்ற அடிப்படை. இதுல இன்னொரு கருத்தையும் கூறியிருக்கின்றார். அந்த பெண்களை புனர்வாழ்வு செய்கின்றோம் என்ற அந்த கருத்தை கூறும்போது வெறுமனே ஒரு தையல் மெஷி தையல் மெஷினையோ தையல் இயந்திரத்தையோ அல்லது ஒரு அந்த சிறிய அந்த வடிவு சாதன பொருட்களை செய்தல் அல்லது அழகு சாதன நிலையங்களை வைத்துக் கொடுப்பது என்பது ஒரு மேம்பாடாகாது. ஏனென்றால் தமிழீழத்தில் இருந்த பெண்கள் முழுமையாக ஆஹ் பல விளைகள் வழிகளில், முக்கியமாக தலைமைத்துவ பண்புகள் பல, அதுவும் முக்கியமாக தமிழீழ விடுதலை புலிகளில் போராட்டத்தில் இருந்தவர்கள் தலைமைத்துவ பண்புகளை கொண்டு பல விடயங்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு தலைமைத்துவ பண்பு கொண்ட சில விடயங்களை ஆஹ் பயிற்றுவித்து அவர்களுக்கு அப்படியான விடயங்களில் அவர்களுக்கு புனர்வாழ்வு அளிக்காமல் மீண்டும் கொண்டு போய் அழகு சாதனம் அல்லது இப்படியாக ஒரு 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 அதாவது பெண்களை அந்த அந்த ஒரு குறுகிய வட்டத்துக்குள் முடக்கிவிடும் தன்மை என்பது மிகவும் கண் கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். இதுல உதாரணமாக சொன்னால் தமிழீழ விடுதலை புலிகளின் முக்கிய ஒரு ஒரு தளபதியாக இருந்த தமிழினி அவர்கள் அவர் புனர்வாழ்வு செய்து பின்னும் வரும்போது அவருக்கு நான் நினைக்கிறேன் அழகு ஆஹ் ஒரு நிலையத்தை நடத்துவதற்கு அல்லது அழகு சாதன விடயங்களை செய்வதற்கான பயிற்சி பயிற்சி ஒன்று வழங்கப்படுகிறது. உண்மையிலேயே ஒரு தலைமைத்துவத்தில் உயர்ந்த ஒரு பதவியில் இருந்த தலைமைத்துவ பண்புகளை கொண்ட ஒரு அந்த பெண்ணுக்கான தலைமைத்துவ தொழிற்பாடுகள் பல இருந்திருக்கின்றன சமூகத்தில் போருக்கு பின்காலங்களில் கூட. அப்ப அப்படியான விடயங்களை செய்யாமல் இப்படியான ஒரு டிமொபிலைசிங் அல்லது எம்பவர் பண்ணாமல் அவர்களை மீண்டும் ஒரு டி எம்பவர் பண்ற அந்த தன்மைகளை தான் பார்க்கப்படுகின்றது சமூகத்திலே. அது நிச்சயமாக கையாளப்பட வேண்டிய ஒரு பாரிய பிரச்சனை. இதிலே இதற்கான ஒரு காரணமாக நமது அமைப்புகள் அல்லது நாம் தாயகத்தை நோக்கி செய்யும் செயற்பாடுகளும் இதுக்கு பங்கு பங்கு விளைவிக்கின்றது. உதாரணத்துக்கு சொல்ல போனால், நாங்களும் அங்கே போய் ஒரு தையல் மெஷினையோ அல்லது ஒரு ஒரு சிறிய சிறிய விடயங்களை செய்து கொண்டு வரும்போது அவர்களை மீண்டும் ஒரு ஒரு முழுமையாக எம்பவர் பண்ணப்பட்ட ஒரு சொசைட்டியை மீண்டுமே அங்கே அமர்த்தும் நடவடிக்கை இருக்கின்றது. அரசு மட்டுமில்லை, அரசு சாராத நிறுவனங்களும் இதை செய்கின்றன என்பதுதான் அந்த கருத்தின் ஆழப்பொருள்.
இது ஒரு முக்கியமான விடயம் என்று நினைக்கிறேன் ராஜ்குமார். இது சர்வதேச நாடுகள் ஒருபுறம் இருக்க, அவர்களுடைய என்ஜிஓக்கள் ஒருபுறம் இருக்க, தமிழர்களும் கூட உதவ வேண்டும் என்று வருகிறவர்கள் கூட இந்த வலைக்குள் அகப்பட்டு போகிறார்கள் என்கிற விடயத்தை அவர் குறிப்பிட்டு இருக்கின்றார் என்று நினைக்கிறேன். உண்மையில் நிமி பல கேள்விகளை, மிக காத்திரமான கேள்விகளை, பாத்திரமான கார் பார்வைகளை கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் இதற்குரிய மாற்று அல்லது இவ்வாறு செய்வதில் குறைபாடு இருக்கிறது என்று சொல்லி சொன்னால் வேறு என்னென்ன விதங்களில் செய்யலாம் என்பது பற்றிய கருத்துக்களையும் அங்கே அவர் முன்வைத்திருக்கிறாரா? ஏதான மாற்றுக்கள் இருந்தனவா? உங்களுடைய பார்வையில் அவை எப்படிப்பட்டன உண்மையில்?
ஆம், அதிலே அதிகமாக என்னென்ன விடயங்களை பற்றி போக போகின்றோம் என்பதில் அதிக விவாதங்கள் நடைபெறவில்லை. அதிலே நான் நினைக்கிறேன் நவநீதம் பிள்ளை அம்மையாரும் ஒரு பகுதியாக ஒரு விடயத்தை சொன்னால், இங்கே பல கல்வியாளர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் பிரச்சனையை தான் கூறுவார்கள், முடிவை கூறுகிறார்கள் இல்லை என்று சொல்லி ஒரு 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 பகுதியை விட்டுட்டு போயிருந்தார். முக்கியமாக முடிவு என்பது நாங்கள் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கின்றது என்பதை முதல் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு பிரச்சனையின் ஆழத்தை புரிந்து கொள்ளாமல், இப்ப புரிந்து கொள்வது என்பது முக்கியம் இல்லையா தினேஷ்? இப்ப இன்றைக்கு இருக்கும் நிலையில் ஆஹ் புலம்பெயர் அமைப்புகளாக இருக்கட்டும், அல்லது மனித உரிமை செயற்பாடுகளை செய்பவர்களாக இருக்கட்டும், அல்லது தாயகத்திலிருந்து அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், இப்படி ஒரு பிரச்சனை இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டால்தான் அதன் பின் இந்த பிரச்சனையை அணுக முடியும். உதாரணத்துக்கு சொல்ல போனால், போரால் பாதிக்கப்பட்டவர்கள் இது விதவைகள் என்று சொல்லி சொல்லி அவர்கள் ஒரு அடையாளத்தை உருவாக்கும் போது அதிலே எல்லாரையும் இணைக்கின்றார்கள். அதாவது இராணுவத்தில் இருந்து போரால் பாதிக்கப்பட்ட இராணுவம் இறந்த இராணுவத்தின் மனைவியையும் இணைக்கின்றார்கள், இங்கே பொதுமக்களாக இருந்து பாதிக்கப்பட்டவர்களையும் இணைக்கின்றார்கள். இப்படி இணைக்கும் போது இதை எப்படி நாங்கள் கையாள போகின்றோம் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆகவே அங்கே முக்கியமாக நாங்கள் விவாதித்த விடயங்களில் இந்த பிரச்சனை ஒன்று இருக்கின்றது, இதன் ஆழத்தை மனித நேயம் கொண்டு செயற்படுகின்ற அமைப்புகளும் அரசியல் செயற்படுகின்ற அமைப்புகளும் இதை முதல் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பின் இதை எப்படி கையாளலாம் என்பதற்கான வேலை திட்டங்களை நகர்த்த வேண்டும் என்பதுதான் இதன் அந்த கருப்பொருளாக இருந்தது.
மிகவும் ஒரு காத்திரமான விடயம் நினைக்கிறேன். இந்த இந்த காலகட்டத்தில் பேசப்பட வேண்டிய முக்கிய முக்கியமான விடயம். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் போர் முடிவடைந்தது. இப்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சில வருடங்களில் வரப்போகிறது என்றால் இந்த பத்து ஆண்டுகளுக்குள் அந்த சமூகம் கொஞ்சம் கொஞ்சமாக மீள கட்டியமைக்கப்பட்டதா என்கிற கேள்வி வரும். அந்த கேள்விக்கான பதில் பல சங்கடங்களை பலருக்கு உண்டாக்கக்கூடும். ஆக இப்படியான காத்திரமான கருத்துக்கள் அது பற்றிய முன்கூட்டிய ஒரு விழிப்புணர்வை கொண்டு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த இடத்தில் ராஜ்குமார் இணைந்து கொள்கிற சமகாலத்தில் நேர்கள் இன்னும் பல பேர் இந்த மாநாட்டில் இணைந்து கொண்டு பேசியிருந்தார்கள். நாங்கள் எல்லோருடைய உரையும் கொண்டு வர முடியவில்லை. முக்கியமாக இன்னும் ஒருவரை இந்த இடத்தில் கொண்டு வரலாம். டாக்டர் கேட் குரோனைன் ஃபெர்மன் என்று கூறக்கூடியவர். இவர் பல நாடுகளில் இந்த இது போன்ற போர்க்குற்றங்கள், இனப்படுகொலைகள் நடக்கிற இடங்களில் மக்கள் பாதிக்கப்படுகிற நிலைமைகள் பற்றி ஆய்வுகளை செய்து வருகிறவர். அவர் வடக்கு கிழக்குக்கு பல தடவைகள் சென்று அங்கு தமிழர்கள் என்ன நினைக்கின்றார்கள், அவர்களுடைய மனங்களில் என்ன இருக்கிறது என்பது பற்றிய விடயங்களை புரிந்து கொண்டு வந்து அதனை இந்த மாநாட்டில் அவர் சமர்ப்பிக்கிறார். இது தமிழர்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்பது நாங்கள் தமிழர்களுக்கு உரையாடுகிறோம் என்பதனை தாண்டி ஒரு தமிழர் அல்லாத ஒருவருடைய ஒரு ஆய்வு பார்வையில் பார்க்கிற ஒருவருடைய மனப்பார்வையில் வடக்கு கிழக்கு தமிழர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை அவரை சொல்கிறார். ஒரு கொஞ்சம் இங்கே தருவது பொருத்தமாக இருக்கும் என்று நம்புகிறோம்.
Other similar cases, what most often happens in contexts like this is instead sort of underpowered mechanisms, which of course Sri Lankan Tamils are very familiar with. We have, you know, the twenty years of commissions that didn't really do anything, uh, but are repeatedly created in response to pressure uh, for, for human rights progress. Um, so, you know, unfortunately, this is a very pessimistic message on the basis of comparing Sri Lanka to other similar cases. Um, and, you know, I would add that because of these dynamics, which are extremely visible to the victim population, there is an additional complication here, which is that the victim community is losing faith in the process, as Nimi just pointed out. Um, I was last in Sri Lanka three months ago uh, in the Northeast, speaking to members of the victim community about um, transitional justice and other issues. Um, and all of them emphasized that they really didn't see the change in Colombo as relevant to their lives. They did not believe that the institutions being promised by the government were likely to deliver them anything better than the historical institutions had done. So the transitional in transitional justice means either regime change or
உண்மையில் இந்த transitional justice அல்லது நிலைமாற்று நீதி ஒரு மாற்றத்தினூடாக, அரசியல் மாற்றத்தின் ஊடாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கும் என்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் வரையப்படுகிற இந்த டிரான்சிஷனல் ஜஸ்டிஸ் என்று கூறப்படுகிற விடயம் குறித்து மிகவும் அவநம்பிக்கை கொண்டவர்களாக, நம்பிக்கை அற்றவர்களாகத்தான் வடக்கு கிழக்கு தமிழர்கள் பாவிக்கிறாங்க, பார்க்கிறார்கள், இருக்கிறார்கள் என்கிற விடயத்தை அவர் வெளிக்கொண்டு வருகிறார். இப்போது ஆட்சி கொழும்பிலே மாற்றம் பெற்றிருக்கிறது. அது இந்த டிரான்சிஷனல் ஜஸ்டிஸ் என்பதனுடைய ஒரு அங்கம் என்று பார்க்கப்பட்டாலும் கூட உண்மையில் அந்த அந்த ஆட்சி மாற்றத்துக்கு பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுக்கு எவ்வித சம்பந்தமும் இல்லை, அந்த மாற்றம் ஒன்றினூடாக தங்களுக்கு நீதி கிடைக்கிறது என்பதாக அவர்கள் பார்க்கவில்லை, அப்படி ஒன்று நடக்கவில்லை என்பதனை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், உணர்கிறார்கள், அதனை அனுபவிக்கிறார்கள் என்ற விடயத்தை சொல்கிறார்கள். என்னால் அங்கே பாதிக்கப்பட்டவர்களோடு அங்கே இருக்கக்கூடிய சாதாரண மக்களும் சேர்ந்து பார்க்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களுடைய வாழ்க்கையில் நீதியோ அல்லது அவர்களுக்கான நிவாரணமோ அல்லது மாற்றமோ இல்லாத ஒரு சூழலை கண்கூடாக பார்த்து அனுபவித்து வருகிற ஒரு சூழலில் அவர்கள் இந்த தத்துவங்களை எப்படி நம்புவார்கள் என்கிற ஒரு கேள்வியினை அவர் எழுப்புகிறார். நான் நினைக்கிறேன் ராஜ்குமார் பல விடயங்களை அவர் பேசியிருந்தார். நீங்கள் நீங்கள் அவருடைய டாக்டர் கேட் குரோனின் அவர்களுடைய அந்த கருத்துக்களில் இருக்கிற முக்கியமான விடயங்கள் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதில் உண்மையில்?
அவர் ஒரு ஒரு நூல் ஒன்றை எழுதி கொண்டிருக்கின்றார். அந்த நூலின் கருப்பொருளாக அதாவது ஒரு பாரிய குற்றங்கள் நடந்த மாஸ் அட்ரோசிட்டிஸ், அது முடிந்த பிறகு நடக்கின்ற ஒரு அரசியல், இந்த அரசியலுக்கும் இந்த மாஸ் அட்ரோசிட்டிஸுக்கான ஒரு பொறுப்பு கூறல் எவ்வளவு முக்கியம் என்பது தொடர்பாக இலங்கையை ஒரு உதாரணமாக வைத்து அவர் ஒரு ஒரு நூல் ஒன்றை எழுதி கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில் தான் அவருடைய அந்த ஆய்வு ஆய்வுக்காக அவர் அங்கே சென்றிருந்தார். இந்த இந்த விடயம் என்னவென்று சொன்னால், இன்று ஒரு ஒரு பாரிய ஒரு அழிவுகளுக்கு பிறகு, மனித அவலங்கள், பாரிய ஒரு அழிவு, ஆஹ் ஒரு ஒரு இனத்தின் அடையாளத்தையே முழுமையாக அழிக்கக்கூடிய ஒரு அழிவுக்கு பிறகு எப்படியான அரசியலை நாங்கள் நகர்த்த வேண்டும் என்பது, ஆஹ் அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் தேவையான இருக்கின்றது. உண்மையாக ஒரு முன்னோக்கி ஒரு நாட்டை கொண்டு செல்கின்றது என்ற பொறுப்புடன் செயற்படும் ஒரு அரசாங்கமாக இருந்தால் அதற்கும் இருக்கின்றது. அப்ப அந்த அடிப்படையில் அதற்கான காரணிகள் என்ன என்பதைத்தான் விரிவாக அவர் விவாதித்திருந்தார். முக்கியமாக உங்களுக்கு தெரியும், தென் அமெரிக்கா போன்ற நாடுகளில் நேரடியாக உதாரணம் காட்ட முடியாது இலங்கை. ஏனென்றால் அவர்களுடைய பிரச்சனை வேறு. வேறு வேறு நாடுகளில் நடந்த ஒரு ஒரு பாரிய அவலங்களை கூட நேரடியாக காட்ட முடியாது. ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்தனி தன்மைகள் இருக்கின்றன. அந்த தன்மைகளின் அடிப்படையில் இந்த செயற்பாடுகளை நகர்த்தாவிட்டால் மக்கள் நம்பிக்கை இழந்து விடுவார்கள். அதாவது ஒரு விதத்தில் பார்க்க போனால், இப்ப எனது கருத்தாக கூறுவதாக இருந்தால், அரசாங்கத்தின் திட்டமே மீண்டும் மீண்டும் பல விசாரணைகளை நடத்தி கொண்டு போகும்போது அவை எங்கும் பலன் நிற்காமல் போகும்போது ஒரு கட்டத்துக்கு பிறகு மக்கள் வந்து வெறுத்து போவார்கள். இப்ப இப்படியான ஒரு அரசியலை அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றன. இதற்கான மாற்றான அரசியல் எப்படி tamilar தரப்பிலிருந்து முன்வைக்க வேண்டும் என்பதில் முக்கியம் காட்ட வேண்டியிருக்கின்றது. அதுதான் அடுத்தடுத்த பகுதிகளில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆஹ் அங்கே நடந்த அந்த கூட்டத்தொடரில் பல இடங்களில் விவாதிக்கப்பட்ட விடயம் எப்படி இந்த விடயங்களை நகர்த்தலாம், அதிலே முக்கியமாக தமிழ் அரசியல் கட்சி தலைவர்கள், தமிழரை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகள் தாயகத்திலிருந்து இவற்றை என்ன முறையில் வெளிப்படுத்த வேண்டும் என்பது, அதாவது அந்த ஒரு அக்கௌண்டபிலிட்டி, பொறுப்புக்கூறல் தன்மை எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றி விவாதிக்கப்பட்டது.
இதே போன்று நீங்கள் நீங்கள் கூறுவது போன்று இன்னும் ஒருவருடைய கருத்தும் இங்கே முக்கியமாகப்பட்டது. நீங்கள் குறிப்பிட்ட அந்த தாயகத்தில் இருக்கக்கூடிய மாற்று அரசியல் என்பதற்கு அப்பால் ஒரு விசாரணை ஒன்று Srilanka போன்ற நாட்டில் நடக்குமாக இருந்தால் அது ஹைபிரிட் பொறிமுறையாக இருக்கலாம் அல்லது சில வெளிநாட்டு நீதிபதிகளை கொண்டதாக இருக்கலாம் அல்லது உள்ளூரில் நடப்பதாக இருந்தாலும் எப்படி அந்த விசாரணை நடந்தாலும் அது எப்படி நடக்கிறது என்பதை பற்றி ஆராய்ந்து அதை பற்றிய ஒரு நடுநிலையான அறிக்கையினை சர்வதேசத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தோடு ஒரு மானிட்டரிங் கமிட்டி ஒன்றை நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறது. மேப் என்று அதற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். இதனுடைய அங்கத்தவராக இருக்கிற ஒருவர் டாக்டர் ஹெதர் ராயன். இவரும் இந்த சர்வதேச இந்த குற்ற விசாரணை இது பற்றிய விடயத்தில் ஒரு நிபுணத்துவம் கொண்டவர். அவரும் இந்த இந்த மாநாட்டில் கலந்து கொள்கிற பொழுதும் அவருடைய பார்வையில் சில விடயங்களை பதிவு செய்திருந்தார். அது மிக முக்கியமானது என்று நாங்கள் நினைக்கிறோம். நேரடியாக அவருடைய குரலில் அவர் சொன்ன விடயத்தை கொண்டு வருகிறோம். அதன் மொழிபெயர்ப்பு அதற்கு பிறகு வரும்.
Um, recommendation of the High Commissioner. Now, in the um, Human Rights Council resolution that the government of Sri Lanka signed on to, there was a backing off away from that. They did not agree to a hybrid tribunal, which would be essentially half and half. They agreed to a domestic tribunal that would have some international participation. But it was very unclear from that um, Human Rights Council statement what that international participation would mean. And we know from, from subsequent comments from the government of Sri Lanka that their view of that international participation is relatively limited, that they're looking toward international participation in the form of advisors, but not in the form of actual judges that sit on the court or prosecutors, investigators, or others who are, in fact, in decision-making roles.
சர்வதேச சுயாதீன விசாரணை வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை பொதுவாக மனித உரிமையாளர்களினால் முன்வைக்கப்பட்டது. அதன் பிறகு ஹைபிரிட் என்று கூறக்கூடிய கலப்பு நீதிமன்றம் பற்றி பேசப்பட்டது. அதன் பிறகு அது மாதிரி அது மாறி இலங்கையில் தான் விசாரணை உள்ளூரில் தான் நடக்கும், ஆனால் சர்வதேச நீதிபதிகள் அதில் கலந்து கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டது. ஆனால் ஹெதரயன் அவர்கள் சுட்டிக்காட்டுகிற விடயம், அதிலும் கூட அந்த சர்வதேச ரீதியாக சில நீதிபதிகள் வந்தாலும் கூட அவர்களுடைய பங்கு பெற்றல் என்பது ஆலோசகர்களாக, அவர்கள் உண்மையான நீதிபதிகளாக அந்த ஆணைக்குழுவில் இருக்க மாட்டார்கள், விசாரணை குழுவில் இருக்க மாட்டார்கள், அவர்கள் ஆலோசகர்களாக இருந்து கொள்வார்கள் என்கிற அடிப்படையில் தான் அவர்களுடைய பங்கினை கட்டுப்படுத்துவதற்கும் ஒரு எல்லைக்குள் வைத்திருப்பதற்கும் Srilanka அரசாங்கம் முயல்கிறது என்கிற விடயத்தை அவர் சுட்டிக்காட்டுகிறார். நீண்டதாக பல கருத்துக்களை, உண்மையான இன்று இருக்கக்கூடிய களமுனை யதார்த்தங்களை, Srilanka அரசனுடைய நோக்கங்களை, அது எவ்வாறு கடந்த காலத்தில் நடந்து கொண்டது என்பது பற்றிய பல விடயங்களை மிக தெளிவாக முன்வைத்திருந்தார் ராஜ்குமார். இவர் உரை ஒரு முக்கியமான உரை இல்லையா? பல மிக யதார்த்தமான பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார் இல்லையா?
ஆ முக்கியமாக அவருடைய பணியாக இருந்தது, அதாவது இந்த கெவரோஜ் ட்ரிபியூனல்ல அவருடைய பணியாக இருந்தது ஒரு மானிட்டரிங். அதாவது ஒரு ட்ரிபியூனல் நடந்து கொண்டிருக்கும் போது அந்த ட்ரிபியூனல் எப்படி நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை மேற்பார்வை பார்ப்பது அல்லது மானிட்டரிங் என்பது பல சிவில் அமூ சமூகங்கள் அமைப்புகள் இணைந்து மற்றும் ஐநாவின் ஒரு கூறுகள் கூட இணைந்து இந்த மேற்பார்வைக்கான ஒரு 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 பாடியை போடுவார்கள்.
ம்
அப்படியான ஒரு ஒரு பாடி ஒன்றை ஓபன் சொசைட்டி ஜஸ்டிஸ் இனிஷியேட்டிவ் என்ற அடிப்படையில் அது நடத்தப்பட்டிருந்தது. அதிலே முக்கியமான ஒரு மேற்பார்வையாளராக அவர் இருந்தார். அது முக்கியம். ஏனென்று சொன்னால் அப்படியான ஒரு மேற்பார்வை அல்லது அப்படியான ஒரு மானிட்டரிங் உள்ளக வெளியக எந்த விசாரணை இருந்தாலும் அதற்கான ஒரு இடம் அளிக்க வேண்டியது இலங்கை அரசாங்கத்தின் கடமை. ஆனால் இலங்கை அரசாங்கம் அப்படி ஒன்று அளிக்கவும் இல்லை. அப்படியான ஒரு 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 அதுக்கான ஒரு உருவாக்கத்தை உருவாக்கவில்லை. அங்கேதான் இந்த நீங்கள் கூறிய மேப் என்ற அந்த அமைப்பு அல்லது நாடு கடந்த அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட அந்த மேப் என்ற அமைப்பு ஒரு உத்தியோகபூர்வமற்ற ஒரு மானிட்டரிங்காக செயற்பட முயற்சிக்கின்றது. அது உண்மையிலே இலங்கை அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. சர்வதேசத்தாலும் ஒரு அதில் இருப்பவர்கள் பற்றிய ஒரு ஒரு கனமான தாக்கம் இருக்கின்றபடியால் சர்வதேசத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் ஒரு அபிஷியலான ஒரு மானிட்டரிங் அல்ல, ஆனால் அதை பார்த்து கொண்டிருக்கின்றது. அவர்களின் கருத்தை பல விடயங்களில் ஹதராயன் அவர்கள் கூறியிருந்தார்கள். அதாவது உள்ளக விசாரணையாக இருந்தாலும் சர்வதேச நீதிபதிகள் சேர்த்துக் கொள்ளப்பட வேண்டும் என்ற விடயத்தில் இலங்கை அரசாங்கம் செய்யவில்லை என்பது மட்டுமல்லாமல் செய்ய போவதில்லை என்ற கருத்தையும் அவர் கூறியிருந்தார். ஏனென்றால் அவரின் ஒரு அனுபவத்தில் இருந்து பார்க்கும் போது அப்படியான செயற்பாடுகளை செய்ய போவது இல்லை. ஆக அப்படி ஒன்றும் நடக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் அப்படியே விட போகின்றோமா, அல்லது ஆதாரங்களை திரட்டி ஏதோ ஒரு கட்டத்தில் இப்படியான ஒரு விசாரணை நிச்சயம் நடக்கும், இந்த நட இப்படித்தான் பல நாடுகளில் நடந்தது என்று உதாரணங்கள் காட்டினார். எப்படி அந்த அரசியல் தன்மைகள் இருந்தது, பிற ஒரு விசாரணை நடப்பதாக இருந்தால் நிச்சயமாக ஆதாரங்கள் திரட்டப்பட வேண்டும், அதற்கான வழக்குகள் தொடரப்படும் ஒரு கட்டத்தில் என்று. இங்கேதான் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். என்றால் உண்மையான ஒரு அரசியல் திடத்தன்மையை ஏற்படுத்துவதாக இருந்தால் முழுமையான ஒரு ஒரு வெளிப்படைத்தன்மையுடனான ஒரு விசாரணையை உருவாக்க வேண்டும் என்பதையும் அவர் கூறியிருந்தார். அந்த அடிப்படையில் அவர் அந்த மேப் தொடர்பாக தாங்கள் எப்படி செயற்படுகின்றோம் என்ற விரிவான விளக்கங்களையும் அங்கே அளித்திருந்தார்.
உண்மையில் ராஜ்குமார் நன்றி. அந்த விடயத்தை நீங்கள் பதிவு செய்த மட்டக்காக நீங்கள் கூறுகிற அந்த விடயத்தோடு நேர்கள் நிகழ்ச்சி நிறைவுக்கிடையில் மீண்டும் நவநீதம் பிள்ளை அவர்களுடைய கருத்திலிருந்து சில பதிவுகள் நிகழ்ச்சி நிறைவுக்கிடையில் நாங்கள் கொண்டு வருகிறோம். அங்கே பார்வையாளர்கள் பல கேள்விகளை முன்வைத்திருந்தார்கள். அந்த கேள்விகளுக்கான பதில்களை கூறுகிற பொழுது காத்திரமான விவாதங்கள் இடம்பெற்றதையும் நாங்கள் பார்த்திருந்தோம். நவநீதம் பிள்ளை சொன்ன கருத்து நிகழ்ச்சியின் நிறைவு கருத்தாக வரக்கூடும் என்று நான் நம்புகிறேன். ஒரு கொஞ்சம் கொண்டு வரலாம்.
So uh, I am not an apologist for the U N. I only work there. When you think United Nations, remember it's governments. Those who make the decisions are governments and member states. They have their national interests, they have their regional interests, their regional groups, and they have the interests of their friends.
You know, you often hear of this very special relationship between the U S and Israel, and therefore they would, wouldn't even uh, vote on an issue that is fact-based, such as the settlements. Um, so I have often said you have to hold your friends to the same standards that you owe, that you hold your foes to. So this is the politics inside the U N. And so I'm sure you understand why Sri Lanka was never addressed or put on the agenda of the big forums in the U N, the Security Council and the General Assembly and the Human Rights Council. Uh, so that's no accident. It, these are political positioning. And therefore, you have to see your struggle. You are quite correctly have taken the human rights route to, to break the obstacles we placed. Very correct. I did the same because I had the power to do so as High Commissioner. But it nevertheless is a political struggle. So when you think about United Nations, you have, you have to see what you are up against there. Um, um, almost uh, two thousand, very actively. You'll be amazed how N G Os at great risk send the information out to the High Commissioner for Human Rights so that the High Commissioner prepares the human rights report of every country in the world.
Navaneetham Pillai அம்மையார், முன்னாள் மனித உரிமை ஆணையாளர், அவர் சொல்கிறபடியும் இந்த ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கக்கூடிய குறைபாடுகளையும் அவர் மிக தெளிவாக சொல்கிறார். நட்பு நாடுகள் தங்களுக்கிடையில் மேற்கொள்கிற நடவடிக்கைகளின் ஊடாக நீதி என்பது பாதிக்கப்பட்டவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பல சந்தர்ப்பங்களில் மறுக்கப்படுகின்றன. அதற்கு Srilanka ஒரு உதாரணம். அந்த நட்பு நாடுகள் என்கிற அரசியல் அடிப்படையில் தான் பாதுகாப்பு சபையிலோ பொதுச்சபையிலோ Srilanka விவகாரம் எந்த ஒரு சூழலிலும் எடுக்கப்படவில்லை. மனித உரிமை குழுவில் வருவதற்கும் கூட பெருத்த பாடுபட வேண்டியிருந்தது. ஆக இந்த பின்னணியில் தான் Srilanka வினுடைய செல்வாக்கு ஐக்கிய நாடுகள் சபைக்குள் காப்பாற்றப்படுகிறது. இதை இந்த இந்த நிலையினை புரிந்து கொள்வது முக்கியம் என்கிற விடயத்தையும் அவர் அங்கே சுட்டிக்காட்டியிருக்கிறார். நாங்கள் நிகழ்ச்சியின் நிறைவுக்கு வந்திருக்கும். நிகழ்ச்சியில் இணைந்து கொண்ட ராஜ்குமார் அவர்களுக்கும் ஸ்டீபன் புஷ்பராஜா அவர்களுக்கும் எங்களுடைய சிறப்பு நன்றி உரித்தாகட்டும். அதே போன்று அமெரிக்க தமிழ் சங்கத்துக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நேர்கள் நிகழ்ச்சியில் தொழில்நுட்பத்தில் தோழன் முத்துராமன் மற்றும் தினேஷ் இருவரோடும் விடைபெறும் நான் தினேஷ்குமார். நன்றி, வணக்கம் நேர்களே.